Hello friends, Ramya Veetu சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி ரம்யா வீட்டு சமையலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, mutton biryani பண்ண போகிறோம். 3/4 கிலோ அரிசி, 3/4 கிலோ மட்டன், அதில் தான் பிரியாணி பண்ண போகிறோம். பிரியாணி பண்ண தெரியாதவங்க கூட இதை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக வரும் பிரியாணி. இதுக்கு முதல்ல மட்டனை வேக வச்சிடலாம். 3/4 கிலோ மட்டன், 100 ml பால், 100 ml தண்ணி, 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது எல்லாம் சேர்த்து ஒரு 3 விசில் வேக வச்சு எடுத்துடலாம். மட்டன் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம கடாயை அடுப்பில் வச்சிடலாம். ஒரு 125 ml எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 2 ஏலக்காய், 2 பிரிஞ்சி இலை, ஒரு 3 துண்டு பட்டை, ஒரு 4 கிராம்பு, இதெல்லாம் பொரியட்டும். ஒரு 4 பச்சை மிளகா, ஒரு கை நிறைய கொத்தமல்லி தழை. கொத்தமல்லி சேர்க்கும்போது எப்போவுமே அந்த காம்புகளையும் சேர்த்துக்கோங்க, அப்படின்னா தான் பிரியாணிக்கு ஃப்ளேவர் நல்லா கொடுக்கும். இப்போ இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். பல்லாரி வெங்காயம் ஒரு 200 கிராம் நல்லா கொஞ்சம் நீள நீளமாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் நல்ல பொன்னிறமாக வதங்கி வரட்டும். வெங்காயம் பிரியாணிக்கு எப்போவுமே இந்த 80% நல்லா வதங்கியிருக்கணும். அந்த பொரியிற ஸ்டேஜுக்கு முந்தின ஸ்டேஜ் அதுதான். இந்த அளவுக்கு நமக்கு எல்லா பக்கமும் நல்லா ப்ரௌன் தெரிகிற அளவுக்கு வதங்கியிருக்கணும். அதுக்கப்புறம் தக்காளி வந்து 150 கிராம் சேர்த்துக்கலாம். ஒரு கை நிறைய கொத்தமல்லி தழை, ஒரு 7 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, அதாவது ஒரு 50 கிராம் இஞ்சி, ஒரு 75 கிராம் வந்து பூண்டு எடுத்து அரைச்சிங்க அப்படின்னா வர பேஸ்ட்டை நீங்கள் வந்து அப்படியே சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி தான் வரும். அவ்வளோத்தையும் சேர்த்துக்கோங்க. 6லேருந்து ஒரு 7 டீஸ்பூன் அளவுக்கு அந்த அளவு வரும். நம்ம சேர்த்துடலாம். நல்லா புளிக்காத தயிர் ஒரு 150 ml சேர்த்துக்கோங்க. நல்லா கெட்டி தயிராக இருக்கட்டும், அப்போ தான் பிரியாணிக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கி அந்த தயிரெல்லாம் நல்லா எண்ணெயோடு வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் வதக்க விட்டுடலாம். இப்போ இது வதங்குறதுக்கு தேவையான உப்பு இப்போ சேர்த்துக்கலாம். பிந்தி உப்பு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அப்படின்னா தக்காளி ஈஸியாக நமக்கு வதங்கி வரும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் மட்டன் மசாலா சேர்த்துருக்குறேன். கடையில் கிடைக்கும் உங்களுக்கு, மட்டன் மசாலாவும் கிடைக்கும், கரம் மசாலாவும் கிடைக்கும். கால் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலாவை ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் வதக்குனா போதும், அது பச்சை மணம் போயிடும். நம்ம ஏற்கனவே வேக வச்சோம்ல அந்த மட்டனை இப்போ சேர்த்துடலாம். தண்ணியை நான் தனியாக எடுத்துட்டேன். தண்ணியை நம்ம தனியாக எடுத்துகிட்டு மட்டன் மட்டும் சேர்த்துட்டு இந்த மசாலாவில் ஒரு 2 நிமிஷம் புரட்டிக்கோங்க.
இப்போ நம்ம பிரியாணிக்கு 1 டம்ளர் பாசுமதி அரிசிக்கு 1.75 டம்ளர் தண்ணி நம்ம சேர்த்தா கரெக்டாக இருக்கும். ஏன்னா குக்கரில் நம்ம மூடி விசில் போடுறோம் அப்படின்னா நமக்கு வந்து 1க்கு 1.5 போதும். இதுக்கு 1க்கு 1.75. ஃபஸ்ட்டு மட்டன் ஸ்டாக்கை சேர்த்துட்டேன், அதாவது அளந்து சேர்த்துட்டேன். மீதி வர்றதுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இப்போ எடுத்திருக்கேன்னு பார்த்திங்கன்னா 6 டம்ளர் அரிசி எடுத்திருக்கிறேன். அதுக்கு 1 டம்ளர் அரிசிக்கு 1.75 டம்ளர், 1:1.75 இந்த ரேஷியோவில் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. பிரியாணி பொல பொலன்னு வரணுன்னா தண்ணி அளவு ரொம்ப முக்கியம். இது நம்ம ஓப்பன் பேனாக தான் சொல்லிட்டேன், விசில் போடாமல் வைக்கிறதுனால இதுதான் ரேஷியோ. 1 டம்ளர் அரிசிக்கு 1.75 டம்ளர் இப்போ நீங்கள் ஊற்றுனீங்க அப்படின்னா சாதம் வந்து நல்லா பொல பொலன்னு உதிர்ந்து வரும் நமக்கு. இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும். நம்ம தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுட்டு எப்போவுமே உப்பு செக் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு உப்போட அளவு கரெக்டாக தெரியும். இப்போ நம்ம தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். அரிசி போட்ட பிறகு உப்பு போடக்கூடாது. இங்கே பாருங்கள், மூடி வச்சுருந்தேன். நல்ல தண்ணி கலகலன்னு கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே ஒரு அரை மணி நேரம் நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சுருந்த பாசுமதி அரிசியை சேர்த்துடலாம். பிரியாணிக்கு எப்போவுமே பிரியாணி அரிசி வந்து நீங்கள் வந்து 20 நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரமாவது ஊற வைக்கணும். நான் ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுருந்தேன். அந்த அரிசியை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் கலந்து விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் உள்ளே எடுத்து அரிசி நல்லா மேலே வந்துருச்சு. இதுதான் கரெக்டான பக்குவம் தம் போடுறதுக்கு. இப்போ நான் நல்லா கலந்து விட்டுட்டு மூடிட்டு ஃப்ளேமை சிம்மில் வச்சுட்டேன். இப்போ அந்த கடாய்க்கு கீழே பார்த்திங்கன்னா ஒரு தவா வச்சுருக்கிறேன், அதாவது தோசை தவா ஒன்று வச்சுருக்கிறேன். இப்படி வச்சு நம்ம தம் போடும்போது அடியே பிடிக்காது. நம்ம ஒரு 13 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் நம்ம தாராளமாக விடலாம். அதுக்கு முன்னே அந்த தவாவை நீங்கள் சூடு பண்ணியிருக்கணும். அடியில் வைக்கிற தவாவையும் சூடு பண்ணியிருக்கணும். நான் பக்கத்து அடுப்பில் சூடு பண்ணியிருந்தேன். நம்ம ஒரு 13 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷத்துக்குள்ள நம்ம திறந்து பார்க்கலாம். அந்த பிரியாணி ட்ரம்முக்கு மேலேயும் நான் ஒரு பாத்திரத்தை கவுத்தி வச்சுருக்கேன். கொஞ்சம் வெயிட்டான பாத்திரத்தை நான் கவுத்தி வச்சுருக்கிறேன். இப்போ ஃப்ளேமும் பாருங்கள் சிம்மில் இருக்குது. நமக்கு ஈஸியாக வந்து அது வந்து நமக்கு வெந்து வர்றதுக்கு ஃப்ளேம் எல்லாம் கரெக்டாக கொடுக்கும்போது பொல பொலன்னு வந்துடும். அதாவது நிறைய பேர் நான் என்ன தான் பிரியாணி செஞ்சாலும் அடி பிடிக்குதுன்னு சொல்லுவீங்கள்ல, அவங்களுக்காக தான் இதை காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், கரெக்டாக எனக்கு 13 நிமிஷத்தில் பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிட்டு நான் கீழேருந்து தவாவும் எடுத்துட்டேன். ஏன்னா தண்ணியெல்லாம் வற்றி பக்குவமாக ஆயிடுச்சு. இதுக்கு மேலே அந்த தவா மேலே வச்சுருந்தா அந்த தவா ஹீட்டுக்கும் அடி பிடிக்கும். அதனால் தவாலாம் இங்கே பாருங்கள் ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ நம்ம பிரியாணியை ஒரு 5 மினிட்ஸ் கழித்து எடுத்து பரிமாற வேண்டியதான். இல்லை நீங்கள் லேட்டாக சாப்பிட்றீங்கன்னா பாத்திரம் மாற்றிடுங்க. இந்த சூடோட பாத்திரத்தில் வச்சுருந்தீங்கனாலும் அது வந்து ஒரு மாதிரி சேர்ந்தாக்கில் வரும். ஏன்னா பிரியாணி வந்து அந்த பக்கம் வந்துருச்சுன்னா பாத்திரம் மாற்றிடணும், அவ்வளோதான். 5 மினிட்ஸில் நம்ம சர்வ் பண்ணணும். அப்படி இல்லைன்னா பாத்திரம் மாற்றிடணும். இதுவும் ரொம்ப பக்குவமான ஸ்டேஜு. கண்டிப்பாக இதே மாதிரி அளவுகளோட பிரியாணி செஞ்சு பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.